ஜம்மு காஷ்மீர்ல இருக்கிற பிரபல சுற்றுலா தலமான பகல்காம்ல இருக்கிற பைசரன் பள்ளத்தாக்கு ரொம்ப அழகான புல்வெளிகளுக்கு பெயர் பெற்றது. கடல் மட்டத்திலிருந்து ஏழாயிரத்தி ஐநூறு அடி உயரத்துல இருக்கிற பைசரன் பள்ளத்தாக்கு மினி சுவிட்சர்லாந்துன்னு அழைக்கப்படுதுங்க. ஒரு பக்கம் பசுமையான புல்வெளி, இன்னொரு பக்கம் பைன் மற்றும் தேவதாரு மரங்கள் அடர்ந்த காடுகள், அதுக்கப்புறமா பனி சூழ்ந்த மலைகள்னு பார்க்கவே அவ்வளோ அழகு. பகல்காம்ல இருந்து பைசரன் போக சரியான ரோட் ஃபெசிலிட்டி இல்லைங்கிறதுனால குதிரை மேல சவாரி செஞ்சுதான் நீங்க போக முடியும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்துல இருந்து மூவாயிரம் சுற்றுலா பயணிகள் பகல்காம் வருவாங்க. அதுல தொண்ணூறு பர்சன்ட் பைசரன் போவாங்க. சல்மான் கானோட பஜ்ரங்கி பாய்ஜான் மாதிரி நிறைய இந்தி படங்கள் எடுத்து இந்த இடம் ரொம்பவும் ஃபேமஸான ஒரு இடம். அமர்நாத் யாத்திரையில அமர்நாத் குகைகளுக்கு போற பல பாதைகள்ல பகல்காம் வழியா போற பாதையும் ஒண்ணு. கொடூரமான தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறம் ரொம்ப அழகான இந்த பகுதி எப்போ சுற்றுலா பயணிகளால் நிரம்பி வழியும்?